Two thousand twenty five அப்படிங்கிறது ஒரு இயற்கை சீற்றங்கள் நிறைந்த வருடங்களாகத்தான் இருக்க போகுது. அது பொதுவாகவே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு பெரியதொரு இனிமையான வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படிங்கிறத இளைஞர்கள் முதியவர்கள் யாரும் மனசுல பதிய வைக்க முடியாது. அவரவர்கள் இருப்பிடத்திற்கு தகுந்தபடி, வயதுக்கு தகுந்தபடி, வாழ்வுக்கு தகுந்தபடி சிக்கல் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இதில் என்ன அப்படின்னா ஒரு நல்ல செய்தி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மீனம் என்பதே என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஜாதகம் தெரிந்தவர்களுக்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். மீனம் என்பது ஒரு கடல் அப்படின்னு சொல்லுவோம், சமுத்திரம் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த சனீஸ்வர பகவான் சமுத்திரத்துக்குள்ள போகிற போது சமுத்திரம் என்பதே ஒரு ஆபத்து. அதை மிஞ்சின இடத்துல தான் நம்ம உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த சமுத்திர ஸ்தானத்துக்கு போகிற போது அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள், சூடாக வெப்பமாகிறது, இல்லை கடல் கொந்தளிப்புகள் வருவது, இதெல்லாம் நிறைய வருவதை நம்ம பார்க்க முடியும். சுனாமி கூட சில நாடுகளுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. நம்ம நாட்டை பொறுத்தளவு சுனாமி இந்த மாதிரி விஷயங்கள்ல காரணம் ராகு பகவான் காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல வந்து அமர்கிறார். பதினோராம் இடம் என்பதுதான் இயற்கையின் அருள். பதினோராம் இடம் என்பதுதான் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள். பதினோராம் இடம் தான் நீங்க கொடை எடுத்துட்டு போகாட்டா அன்னைக்கு மழை வரலைன்னா உங்களுக்கு பதினோராம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இயற்கை என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் இம்சையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் எல்லாருக்கும் இல்லை. நான் சொல்ல மாதிரி நம்ம நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு சில தொந்தரவுகள் வரும், உடல்நிலை கோளாறுகள் வரலாம், அரசியல் ரீதியாக போராட்டங்கள் ஏற்படலாம். இன்னும் அடுத்தடுத்து எலெக்ஷன்லாம் வரப்போகுது தமிழ்நாட்டை பொறுத்தளவு. இந்த கூட்டணி மாற்றங்கள் ஏற்படுவது, அதற்குண்டான சமிக்கைகள், இப்படியான நிறையதொரு வாய்ப்புகள். எப்போ பார்த்தாலும் சுட சுட ஒரு நியூஸ் கிடைக்குதுங்கிற மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலைகள்ல நாடு போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை. கண் சம்பந்தப்பட்ட ஒரு வைரஸ் வந்தாலும் வரும், கண் கோளாறுகள் வர்ற மாதிரி. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான கோளாறுகள் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆறு கிரகங்கள் இணைந்து தனுசு ராசியில உட்கார்ந்துருந்தாங்க. இப்போ அந்த நிலை மாறி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாய்ப்பே வரலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் மாசத்துல மீனத்துல போய் இவர்கள் இருவரும் இனிமையாக வாழ்வதற்கு மட்டும் திருமணம் அல்ல, அப்படி வாழவும் முடியாது. அது இயற்கைக்கு மாறான விதி. அப்போ குழந்தையை பெற்றுக்கிறதுக்காகத்தான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறோம். இந்த கல்யாணம் பண்ணுகின்ற இது வந்து இன்றைய கேட்குற இளைஞர்களுக்கு இவன் பெறான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி அல்ல, இயற்கை அதுதான். அப்போ இனப்பெருக்கத்திற்காக திருமணம். அந்த திருமணத்தை நாம் தான் நாள் பார்த்து குறிக்கிறோம். என்னத்துக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாட்களில் முகூர்த்தம் வைக்கின்ற போது அந்த இரண்டு பிள்ளைகளின் மனநிலைகள், மனம் என்பது சரியா இருக்கிற போது மார்க்கம் சரியா இருக்கும்னு சொல்லப்பட்ட விதிகளின்படி அவங்க உடல்நிலைகள் நல்லா இருக்கும். அந்த நாளில் அவர்கள் இருவரும் இணைந்து கருத்தரிக்கின்ற போது அது முதல் பிள்ளையாக வருகின்ற போது
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் எம் எஸ் ராமலிங்கம் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
புது நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க? புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போகுது. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய ஆல்ரெடி பேசியிருக்கிறோம், எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்கள் நேயர்களுக்கும் சொல்லணும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு இயற்கை சீற்றங்கள் நிறைந்த வருடங்களாகத்தான் இருக்க போகுது. அது பொதுவாகவே இந்த சனீஸ்வர பகவான் மீனத்திற்கு போய் மீனத்தை கடந்து மேசத்திற்கு சென்று மேசத்தை கடந்து ரிஷபத்திற்கு செல்லுகின்ற வரையிலும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு பெரியதொரு இனிமையான வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படிங்கிறத இளைஞர்கள் முதியவர்கள் யாரும் மனசுல பதிய வைக்க முடியாது. அவரவர்கள் இருப்பிடத்திற்கு தகுந்தபடி, வயதுக்கு தகுந்தபடி, வாழ்வுக்கு தகுந்தபடி சிக்கல் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இதில் என்ன அப்படின்னா ஒரு நல்ல செய்தி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். அவங்க அறிவுக்கு தகுந்தபடி, அவங்க சவாலுக்கு தகுந்தபடி அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு பெரிய முதலாளி ஒரு ஐம்பது வருஷம் கம்பெனியை ஒரு அசால்ட்டாக ஒரு பையன் வந்து தூக்கி சாப்பிட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவான். இப்படிப்பட்ட இளைஞர்களின் முன்னேற்றம், டெக்னாலஜி முன்னேற்றம், இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரப்போகுது. இருந்தாலும் நிம்மதி குறைபாடு என்பது இருக்கும். அந்த நிம்மதி குறைபாடுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம நாடு பொருளாதாரத்தில் வளர்ந்திருந்தாலும் பக்கத்து நாடெல்லாம் வீழ்ந்து போனால் நமக்கு பிரச்சனை தான். நம்ம ஒருத்தர் நல்லா இருந்து பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாங்கன்னா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த சூழல் நாட்டுக்கும் பொருந்தும். அது போக இன்னும் சொல்ல போகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மழை வெள்ளங்கள், இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், இந்த எரிபொருள் சம்பந்தப்பட்டதெல்லாம், தீப்பிடிக்கிறது இதெல்லாம் சம்பந்தப்பட்டதெல்லாம் நிறைய உண்டு. பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஜோதிட வட்டாரத்தின்படி சொல்லுகிற போது மூன்று பெரிய கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகிறாங்க. அதாவது சனீஸ்வர பகவான் முதலாவதாக twenty ninth March two thousand twenty ஃபைவ்ல கும்பத்தை விட்டு விட்டு மீனத்திற்குள் அடியெடுத்து வைக்கிறார். இந்த மீனம் என்பதே என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஜாதகம் தெரிந்தவர்களுக்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். மீனம் என்பது ஒரு கடல் அப்படின்னு சொல்லுவோம், சமுத்திரம் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த சனீஸ்வர பகவான் சமுத்திரத்துக்குள்ள போகிற போது சமுத்திரம் என்பதே ஒரு ஆபத்து. அதை மிஞ்சின இடத்துல தான் நம்ம உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த சமுத்திரஸ்தானத்துக்கு போகிற போது அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள், சூடாக வெப்பமாகிறது, இல்லை கடல் கொந்தளிப்புகள் வருவது, இதெல்லாம் நிறைய வருவதை நம்ம பார்க்க முடியும். சுனாமி கூட சில நாடுகளுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. நம்ம நாட்டை பொறுத்தளவு சுனாமி இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய ஆபத்துகள் இல்லை.
அதே போல குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் இந்த ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்குள்ள fourteenth May two thousand twenty ஃபைவ்ல பயணமாகிறார். அவருடைய மாற்றம் கூட இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகளும் முதியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் நெருடலான சம்பவங்கள் இருக்கும். இந்த ரெண்டையும் நீங்க ஒன்றும் நினைச்சு பாருங்க. வீட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கும் ஒத்து போகாது. இல்லை கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, ஒரு சொத்து வாங்குறது, முதலீடு பண்றது, இப்படி எதை தொட்டாலும் மூத்தவர்கள் அனுபவம் சார்ந்த அறிவுரை ஊட்டுவாங்க, சின்ன பசங்க கேட்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு விதண்டாவாத போக்குகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஒரு வீட்டுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட fourteenth May two thousand twenty ஃபைவ்க்கு அப்புறம் பார்க்க முடியும். இதே போல எடுத்துக்கிட்டீங்கன்னா eighteenth May two thousand twenty ஃபைவ்ல ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் தங்களுடைய இருப்பிடத்தை மாற்றுகிறார்கள், இடப்பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்ப மீனத்தில் இருக்கிறாங்க கடந்த பதினெட்டு மாசமா. இவங்க எயிட்டீன்த் மேல் அங்கிருந்து புறப்பட்டு கும்பத்தை நோக்கி வருவார்கள். இந்த கும்பம் என்று சொல்லக்கூடியது பொதுவா சொல்ல போகணும்னா ரொம்ப பணம் படைச்சவங்க, பெரிய தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், அதிகார பலம் மிக்கவர்கள், இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் கும்பத்திற்கு வருகிற போது நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு, தேவையற்ற சட்ட தொல்லைகள், தேவையில்லாம ஏதாவது சிக்கல் பிக்கல்ல மாட்டிக்கிட்டு பேரெடுக்க கெடுத்துக்கிறது, இப்படிப்பட்ட அனுகூலங்கள் எல்லாம் இந்த ராகு கேது பயிற்சியினால கூட வருவது இயல்பு. காரணம், ராகு பகவான் காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல வந்து அமர்கிறார். பதினோராம் இடம் என்பதுதான் இயற்கையின் அருள், பதினோராம் இடம் என்பதுதான் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள், பதினோராம் இடம் தான் நீங்க கொடை எடுத்துட்டு போகாட்டா அன்னைக்கு மழை வரலைன்னா உங்களுக்கு பதினோராம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இயற்கை என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் இம்சையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் எல்லாருக்கும் இல்லை, நான் சொல்ல மாதிரி இந்த சமூகத்துல மேல் மட்டத்துக்கு மக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தொல்லைகள் வருவது உண்டு. இப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா குறிப்பாக வேறு வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அழுத்தங்கள், நம்ம நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு சில தொந்தரவுகள் வரும், உடல்நிலை கோளாறுகள் வரலாம், அரசியல் ரீதியாக போராட்டங்கள் ஏற்படலாம். இன்னும் அடுத்தடுத்து எலெக்ஷன்லாம் வரப்போகுது தமிழ்நாட்டை பொறுத்தளவு. இந்த கூட்டணி மாற்றங்கள் ஏற்படுவது, அதற்குண்டான சமிக்கைகள், இப்படியான நிறையதொரு வாய்ப்புகள். எப்ப பார்த்தாலும் சுட சுட ஒரு நியூஸ் கிடைக்குதுங்கிற மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலைகள்ல நாடு போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே பகவான் இதே கேது பகவான் சிம்மத்தில் அமருவார். இந்த கேது வந்து காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமர்கிறதுனால குழந்தை பிறப்பு விகிதம் சற்று குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாகவே ஆண்கள் பெண்கள் திருமணம் செய்கிறவங்க எல்லாருமே ஏன் குழந்தை பத்து காட்டி என்னப்போ அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இப்படி என்று இந்த குழந்தை பெற்றுக்கொள்ளுவதை கடமை உணர்வு தவறி ஏதோ அவங்க தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இதுல வரும். இதுல அந்த குழந்தை பிறப்பு விகிதம் என்பது சற்று குறைகின்ற வாய்ப்புகள் இருக்கும். இளம் பிள்ளைகளாக இருக்காங்க பாருங்க, ரெண்டு வயசு, அஞ்சு வயசு, மூணு வயசு, ஆறு மாச குழந்தை, இப்படிப்பட்டவங்களுக்கு வயிற்றுக்கோளாறுகள், இப்படிப்பட்ட துன்பங்கள் வரலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லாரும் கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, குறிப்பாக கண் சம்பந்தப்பட்ட ஒரு வைரஸ் வந்தாலும் வரும்.
கண் கோளாறுகள் வர்ற மாதிரி. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான கோளாறுகள் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆறு கிரகங்கள் இணைந்து தனுசு ராசியில உட்கார்ந்துருந்தாங்க. இப்போ அந்த நிலை மாறி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாய்ப்பே வரலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் மாசத்துல மீனத்துல போய் ஐந்து கிரகங்கள் ஒன்றாக இணைகிறார்கள். அப்ப மீனம் என்பதும் தனுசு என்பதும் குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால காக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன் செயலை இழக்கின்றார். ஆகையினால் நோய்கள் எல்லாம் வந்து தாக்குகிற ஆபத்துகள் வரும், வைரஸ் வரும், இந்த மாதிரி தொற்று வியாதிகள் வரும். கொஞ்சம் கவனமா இல்லாதவங்க உடல்நிலைகள் கெட்டு போகும். இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் உண்டு. இந்த புதுசா வாகனம் ஓட்டுறவங்க, புதுசா வாகனம் வாங்குறவங்க, வாழ்க்கையில புதியதாக வாகனத்தின் மூலமாக ஒரு ஆனந்தம் பெறுகிறவர்கள் எல்லாம் வண்டி ஓட்டுற போது ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையற்ற விபத்துக்களை சந்திக்க கூடாது. அப்ப ஏற்கனவே வண்டி ஓட்டிட்டு இருந்தவங்களுக்கு வராதான்னு கேட்டீங்கன்னா கவனமா இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் விளையாட்டுத்தனமா போவாங்க. இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது கட்டாயம். இப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி என்ப இருபத்தி அஞ்சு என்பது தொழில் பண்றவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, இன்னும் குறிப்பாக சினிமா பிரபலங்களுக்கெல்லாம் பேர் கெட்டு போகிற மாதிரி சில செய்திகள் எல்லாம் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் வரும். இப்படி எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமா பார்க்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது நிறைய நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரவர்கள் தரப்புக்கு தனிப்பட்ட மனிதராக அவரவர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டிய மிக மிக கட்டாயமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். நிறைய சில இடங்கள்ல இயற்கையை பயன்படுத்துறத கவனமா இருக்கணும். இப்போ மழை காலத்துல இடி மின்னல் வருது, பத்திரமா இருக்கணும். வெள்ளம் வருதா இருந்தால் முன்னக்கூட்டி நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அதெல்லாம் சென்னை மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு இப்போ வந்து பழகி போயிட்டாங்க. எப்படி வரும், எப்படி தற்காத்துக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு ஜோதிட அந்த முறையில சொல்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நன்மைகள் உண்டு. கூடவே நிறைய இடர்பாடுகள், இன்னல்கள், மன கஷ்டங்கள், குடும்ப ஒற்றுமை கேடுபாடுகள், குழந்தை பிறப்பு விகிதத்தில் ச சங்கடங்கள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு நல்ல செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துறையில மிகப்பெரிய சாதனை நிகழும். ஏதாவது இதுவரைக்கும் இல்லாத ஒரு மருந்து கண்டுபிடிக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த மருத்துவத்துறையில வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி நல்லது கெட்டது ந நிறந்திருக்கும். ஆனா நம்மை பொறுத்தளவு, இந்தியாவை பொறுத்தளவு, தமிழ்நாட்டை பொறுத்தளவு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பெரிய சிக்கல்ல பட்டுக்காம நம்ம தள்ளிட்டு போகிறதுக்கு உகந்த வருடமா தான் இருக்கும். பயப்பட தேவையில்லை.
இப்போ நீங்க சொல்லும் பொழுது கூட நிறைய ஜாக்கிரதையா இருக்கணும்ன்ற மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க. ஒருவேளை இதுக்கு குரோதி வருடம் நடந்துட்டு இருக்கு, தமிழ் வருடம், இதுவும் ஒரு காரணமா இருக்குமா சார்?
குரோதி வருடம் ஏப்ரல் வரைக்கும் தானே, சித்திரை மாசம் வரைக்கும் தானே.
ஆமா.
அப்ப சித்திரை மாசம் வரைக்குங்கிறது ஏப்ரல் ஃபோர்டீன்த் வரைக்கும் தான். ஏப்ரல் ஃபோர்டீன்த் வரைக்குங்கிறது நாலு மாசம், மீதி எட்டு மாதங்கள் இருக்கு. குரோதி வருடமும் ஒரு காரணம் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இதை விட அடுத்த வருடம் வந்து விசுவாவசு வருடம்னு சொல்லக்கூடிய வருடம் வருது. குறிப்பாக நல்ல சம்பவங்கள், நல்ல காரியங்கள் நிறைய நடப்பதற்கு, வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் நடப்பதற்கு சித்திரை வருடத்தின் ஆரம்பம் என்பது அடுத்த வருடமாக வருகின்ற போது சிறப்பாகத்தான் இருக்கும். பொதுவாக நிறைய கல்யாணங்கள் தடைப்பட்ட கல்யாணங்கள்லாம் அடுத்த வருஷம் நிறைய இடங்கள்ல நடக்க ஆரம்பிக்கும். முடியாது, தடைப்பட்டு போச்சு, கிடைக்கலன்னு ஏங்கி தவித்த பிள்ளைகள், அழுத பிள்ளைகள் எல்லாம் சிரிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட நல்லதுகள்லாம் ஏப்ரலுக்கு அப்புறம் வரும். இப்ப நம்ம பேசுறது ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல, அடுத்த வருட தமிழ் வருஷமும் சேரும். அதனாலதான் நம்ம சொல்றது நல்லதும்னு இருக்கும், அது கூடவே இப்படிப்பட்ட துன்பங்களையும் சமாளிக்க தெரிஞ்சுக்கணும்.
நீங்க சொல்லும் பொழுது கூட பிறப்பு விகிதம், குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஜாதகம் பார்த்து முகூர் திருமணத்திற்கு முகூர்த்தம் குறிச்சு பண்ற திருமணங்கள் எல்லாமே தலைமுறை அடுத்தடுத்து வம்சாவளி பெருகணும், அதுக்காக தான் அந்த முகூர்த்தம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை இப்ப வேணாம், ஒரு மூணு வருஷம் தள்ளி வச்சுக்கலாம், ரெண்டு வருஷம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு பண்றதெல்லாம் சரியாங்க சார்?
ஆமா, இது நீ கேட்டது ஒரு பெரிய கேள்வி கேட்டிருக்கிறீங்க. எப்படின்னா, ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் ஓப்பனா பேச ஆரம்பிச்சா இனப்பெருக்கத்திற்காகத்தான் திருமணம். இவர்கள் இருவரும் இனிமையாக வாழ்வதற்கு மட்டும் திருமணம் அல்ல. அப்படி வாழவும் முடியாது, அது இயற்கைக்கு மாறான விதி. அப்ப குழந்தையை பெற்றுக்கிறதுக்காகத்தான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறோம். இந்த கல்யாணம் பண்ணுகின்ற இது வந்து இன்றைய கேட்கிற இளைஞர்களுக்கு இவன் பெறான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி அல்ல, இயற்கை அதுதான். எல்லா ஜீவராசிகளும் ஆடு மரம் எல்லா மரம் கொடியிலிருந்து எல்லாமே வந்து அதது வேலைகளை அதது காலகட்டத்தில் பண்ணிக்கிட்டு போகணும். அதுல மனுஷனும் ஒருத்தன். அப்போ இனப்பெருக்கத்திற்காக திருமணம். அந்த திருமணத்தை நாம் தான் நாள் பார்த்து குறிக்கிறோம். என்னத்துக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாட்களில் முகூர்த்தம் வைக்கின்ற போது அந்த இரண்டு பிள்ளைகளின் மனநிலைகள், மனம் என்பது சரியா இருக்கிற போது மார்க்கம் சரியா இருக்கும்னு சொல்லப்பட்ட விதிகளின்படி அவங்க உடல்நிலைகள் நல்லா இருக்கும். பொதுவாகவே ஒரு முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்றதோட முக்கிய நோக்கமே பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் அவர்கள் இருவரும் இணைந்து கருத்தரிக்கின்ற போது, அது முதல் பிள்ளையாக வருகின்ற போது யோகமான ஆரோக்கியமான வருங்காலத்தில் இந்த பெற்றவர்களை அது கையில தூக்கி தாங்கி பிடிச்சு நடத்தி கொண்டு போகிற அளவுக்கு சக்தி படைத்த இனிமையான பிள்ளை பிறக்கும் அப்படிங்கிற ஐதீகம் அந்த ஜாதக சட்டங்களுக்கு உட்பட்டு தான் நம்ம டேட்டு குறிக்கிறோம். ஆனா இன்னைக்கு அதை ஒரு ஜோக்கா எடுத்துக்கிறாங்க. கல்யாணம் நடந்தாச்சு, அது இனிமே எங்க ரெண்டு பேர் விருப்பம், நீங்க என்ன கேட்கறது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இப்படிங்கிற கல்ச்சர் வந்துருச்சு. அது இளைஞர்கள் வந்து அது அப்படி போறாங்க, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு ஜோதிடரா சொல்லுகிற போது திருமணம் என்பது ஒரு இனிமையான ஒரு பந்தம். அங்கிருந்து தான் வாழ்க்கை மாற்றங்களை தொடும். சமூக அந்தஸ்து வரணும்னா ஒரு ஆணோ பெண்ணோ திருமணமான பிற்பாடு தான் நீங்கள் ஒரு சபைக்கு போனா தெரியும், மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். அது வரைக்கும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா என்னம்மா நல்லா இருக்கிறியா, வீட்டுல நல்லா இருக்கிறாங்களா, குழந்தைங்க எப்படி இருக்கு, இப்படி கேட்கின்ற அந்த சமூக அமைப்பு, சமூக மதிப்பு என்பது திருமணத்தால் தான் ஒருத்தருக்கு கிடைக்கும். திருமணத்திற்கு பிற்பாடு தான் சமூகத்திலே இந்த பிள்ளைகள் அங்கீகரிக்கப்படுகின்ற தோரணைக்கு வர்றாங்க. இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில அடுத்தது என்னன்னு கேட்டா குழந்தை. ஒரு காலத்துல கல்யாணம் பண்ணா எங்க எங்க ஜெனரேஷன்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்தா அடுத்த பத்தாவது மாசத்துல வீட்டுல குழந்தை சத்தம் கேட்கும். அதுல என்ன தப்பு இருந்ததுன்னு தெரியல. நல்லா தான் இந்த உலகத்துல உழைச்சி இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுல பிறந்தவங்க எல்லாம் உழைச்சி தான் இந்த கண்ட்ரி முன்னே முன்னுக்கு வந்திருக்குது. டெக்னாலஜி இல்லாத போது கூட எச்சரிக்கையாக உழைச்சு முன்னுக்கு வந்த சமூகம் அது. ஆக இந்த திருமணம் என்று சொல்லக்கூடியது அந்த நாள் குறிக்கக்கூடியதுல இயற்கையாக கருத்தரிக்கலையா பரவாயில்ல விட்டுருங்க. ஆனால் தயவு செய்து நான் உங்க அப்பா மாதிரி உங்க வீட்டுல ஒருத்தர் மாதிரி கேட்டுக்கிறேன், அந்த தேதிகளில் தயவு செய்து கருத்தரிக்க வேண்டாம் என்று தடை போடாதீர்கள் என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.